தென்காசியிலே ஒரு வயதானவர் பள்ளிவாசலிலே தொழுதுவிட்டு வருகின்றார். அந்த தெருவிலே யாருமே இல்லை. திடீர் என்று அந்த நாய் அப்படியே குரைக்கிறது. அவர் கையால் விரட்டுகின்றார். உடனடியாக அவரை கவ்வுகிறது. மனிதர்களையே கவனிக்க முடியாத இந்த மனிதர்கள், கடைசி நேரத்தில் பெற்றோர்களையே கவனிக்க முடியாத இந்த மனிதர்கள் நாயை கவனிப்பார்களா? செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது விலங்கினங்கள், நாய், அதுபோன்று சிங்கம், புலி, கரடி, யானை, இது போன்றவற்றின் மூலமாக மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துக்கள் வருகின்றன என்பதை பற்றித்தான் இந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கின்றோம். காடுகளில் காட்டுக்கே ராஜா என்று வாழக்கூடிய சிங்கம், புலி, கரடி இவைகளெல்லாம் எப்படி மனிதர்களை வேட்டையாடுகிறது என்று சொன்னால், அவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற போது காடை அழித்து அங்கே உள்ள தண்ணீர்கள் இல்லாதபடி குளம் குட்டைகளையெல்லாம் மணல் போட்டு நிரப்பி அதை வீடுகளாக மனைகளாக மாற்றுவதின் மூலமாக அந்த விலங்கினங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் அவ்வப்போது இரவு நேரங்களிலே எந்த காட்டுக்கு அருகாமையில் கிராமங்கள் இருக்கின்றனவோ அந்த கிராமத்துக்குள்ளே புகுந்து அங்கே உள்ள ஆடு மாடுகள் கால்நடைகளை அடித்து சாப்பிடுவதும், இரவு நேரங்களிலே யாராவது அப்பாவிகள் சிக்கிவிட்டால் அவர்களை கடித்து குதறி தின்னுவதும், இது காடுகளில் உள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் ஊர்களில் அவ்வப்போது தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இது நாம் பத்திரிகை செய்தியாக பல நாட்கள் பார்த்திருக்கின்றோம். அதுபோன்று யானைகள், காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக இரை தேடி தண்ணீருக்காக ஊருக்குள்ளே வருவதும், விவசாய நிலங்களை அழித்து சாப்பிடுவதும், இப்படியாக காட்டு விலங்குகளிலே சிங்கம், புலி, கரடி, யானைகள் அவர்களுடைய தேவைகள் கிடைக்காத பட்சத்தில் அருகாமையில் உள்ள ஊர்களில் வந்து அவருடைய உணவுக்காக தண்ணீருக்காக மக்களை தொந்தரவு செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று சொன்னால் புலியாக இருக்கட்டும் சிங்கமாக இருக்கட்டும் கால்நடைகளை அடித்து கொதறுவது அல்லது மனிதர்களை கடித்து சாப்பிடுவது. அதுபோன்று யானைகள் அவ்வப்போது காட்டு யானைகள் மொத்தமாக வந்து ஊருக்குள்ளே வந்து பயங்கரமான முறையில் கார்களை, இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்குவது, இது போன்றவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதே நேரத்திலே பழக்கப்பட்ட யானைகள், காட்டு யானைகளிலே சில பேர் அதை பழக்கி வைத்திருப்பார்கள். கோயில் திருவிழாக்கள் இன்ன பிற ஏதாவது ஒன்றுக்கு அதை அழைத்து வருகின்ற போது அதற்கு திடீரென்று மதம் பிடித்து யானைக்கு மேலே இருக்கக்கூடியவர்களை தும்பு கையால் கீழே போட்டு மிதிப்பது, இங்கிட்டு ஓடுவது, அங்கிட்டு ஓடுவது, கூட்டத்துக்கு மத்தியிலே பயங்கரமான கலவரம் செய்வது, இதுவெல்லாம் கால்நடைகள் அவ்வப்போது அதுகளுக்கு உண்டானவை கிடைக்க மறுக்கின்ற போது மதம் பிடித்து ஆடுவதை நாம் பார்க்கின்றோம். இது ஒரு வகையான விலங்கினங்களில் செய்யக்கூடிய சேட்டைகள். அதே போன்று ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அந்த ஊருக்குள்ளே நாய் இருக்கும், அதுபோன்று மாடுகள் இருக்கும். மாடுகள் மூலமாகவும் மனிதர்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள் வருகின்றன. இரண்டு மாடு எங்கேயோ சண்டை போட்டுக்கொண்டு ஒன்றை ஒன்று முட்டிக்கொள்ளும். அப்படியே முட்டி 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 கடைசியிலே வாகனத்திலே போய்க் கொண்டிருப்பவர் மீது முட்டி மோதி அவர் கீழே விழுந்து மண்டை உடைந்து அதன் மூலமாக உயிர் பலிகள் அதிகமாக நிகழ்ந்திருக்கின்றன. இது தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் நடக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மாடு நல்ல பல்கி பெருகி இருக்கக்கூடிய மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் அதை பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விடுவதின் மூலமாக அதுகளுடைய தேவை அதுகளுக்கு மதம் பிடிக்கின்ற போது இது போன்றவற்றை ஒருவரை ஒரு முட்டி மோதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இது விளைவிக்கின்றன. மாட்டின் மூலமாக பலவிதமான இழப்புகளை நாம் பார்க்கின்றோம். திடீரென்று ஒரு மூன்று மாடு ஓடி வரும். சாலை ஓரத்திலே நடந்து செல்லக்கூடியவர்கள், அதிலே பெண்கள் இருப்பார்கள், வயதானவர்கள் இருப்பார்கள், பெரியவர்கள் இருப்பார்கள், ஆண்கள், சிறுவர்கள், எல்லோரும் பின்னாடி ஓடி வருகின்ற போது முன்னாடி செல்லக்கூடியவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அது என்ன செய்யும்? முட்டி மோதி தள்ளி மிகப்பெரிய ஆபத்துக்கள் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் சரி. இரவு நேரங்களிலே, அதிலும் குறிப்பாக நாம் சாலையை கடக்கின்ற போதோ, சாலைகளில் இருசக்கர வாகனங்களில் செல்கின்ற போதோ ரொம்ப கவனமாக செல்ல வேண்டும். எங்காவது ஒரு ஓரத்திலிருந்து திடீரென்று வந்துவிடும், அல்லது ஓரம் ஜாரமாக அது கிடப்பதே இருட்டில் நமக்கு தெரியாது. அதிலே ஏறி அதிலே கீழே விழுந்து அதன் மூலமாக தலையிலே அடிபட்டு காயப்பட்டவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். கைகால் முறிந்து ஆஸ்பத்திரிகளிலே அனுமதி பெற்று அறுவை சிகிச்சை செய்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். அதன் மூலமாக இறந்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். நாம் பல வீடியோக்களை பார்த்திருக்கின்றோம் வாட்ஸ்அப் மூலமாக.
இரண்டு தாய்மார்கள் நடந்து வருகின்றார்கள். திடீரென்று ஒரு இடத்திலே உணவை தின்று கொண்டிருந்த மாடு இரண்டு தாய்மார்களையும் தள்ளி குத்தி கொதறி நிலை தடுமாறி ரெண்டு பேரும் கீழே விழுகின்றார்கள். இதை நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று பெரியவர்கள் இது போன்ற பாதிப்புக்குள்ளாக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி தொடராக நாம் அன்றாடம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த கால்நடைகள் மூலமாக ஏற்படக்கூடிய விபத்துக்கள், பெரிய பெரிய விபத்துக்கள்லாம் கூட ஏற்படுகின்றன. டிரைவர் பஸ்ஸை ஓட்டி கொண்டு வருகின்றார். அந்த பஸ்ஸிலே கிட்டத்தட்ட 50-60 பேர் இருக்கின்றார்கள். திடீர் என்று ஒரு மாடு உள்ளே குறுக்கே வருகின்ற போது அவர் அந்த மாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அப்படி ஒடிக்கின்ற போது சைடிலே நிற்கக்கூடிய வாகனங்கள் மீது மோதி வண்டி கவந்து அதன் மூலமாக பல பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள், பல பேர் உயிர் பலி ஆயிருக்கிறது. இப்படி அன்றாடம் இந்த கால்நடைகள் மூலமாக பலவிதமான உயிர் பலிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது தொடர்பாக அந்தந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் என்ன செய்வார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே மனு கொடுப்பார்கள், அதுபோன்று மாநகராட்சி அதிகாரிகளிடத்திலே மனு கொடுப்பார்கள். முனிசிபாலிட்டி என்றால், பஞ்சாயத்து என்றால், பேரூராட்சி, இப்படி அந்தந்த பகுதியில் எங்கெல்லாம் இப்படி நடக்கிறதோ அந்தந்த பகுதிகளிடம் உள்ள அதிகாரிகளிடம் கொண்டு போய் மனுவை கொடுத்தாலும் கூட 2 நாளைக்கு அந்த மாட்டை பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், அது மறுபடியும் என்ன செஞ்சிடும், ரெண்டாவது ஊருக்குள்ளே வந்துடும். இதே மாதிரி விபத்துக்கள் நமக்கு தெரிஞ்சே நண்பர்கள் பல பேர் இந்த விபத்துக்கு உள்ளாயிருக்கின்றார்கள். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மாடு எங்கேயாவது ஒரு இடத்திலே நிற்கின்ற போது நாம் வேறு திசையை நோக்கி தூரமாகத்தான் செல்ல வேண்டும். அதுக்கு எப்போது பிரச்சனை பண்ண வேண்டும் என்று அதுக்கு தெரியாது, திடீரென்று உள்ளே வந்துவிடும். அதனால ரொம்ப இந்த மாட்டின் மூலமாக பலவிதமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இது ஒரு வகையான கால்நடைகள் மூலமாக அன்றாடம் நடக்கக்கூடியது. ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களிலும் நடக்கிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கூட அதிகமான மாவட்டங்களிலே போராட்டம் நடத்தி இருக்கின்றோம். மாடுகளை பிடிங்க, இந்த மாடை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு சரியான முறையிலே மாடை அவர்கள் வீட்டில் வைத்து பராமரிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு சரியான ஒரு நட்டையடை வாங்குங்கள், அல்லது மாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் பொது ஏலம் விட்டு செய்யுங்கள் என்றெல்லாம் நாம் அதிகாரிகளுக்கு பலமுறை சொல்லியிருக்கின்றோம் ஜமாத்தின் சார்பாக. இது ஒரு புறம். அதையெல்லாம் விட நாய் தொல்லை இன்றைக்கு ரொம்ப அதிகமாக ஆகியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், தென்காசியிலே ஒரு வயதானவர் பள்ளிவாசலிலே தொழுதுவிட்டு வருகின்றார். அந்த தெருவிலே யாருமே இல்லை. வயதானவர் வருகின்றார். வருகின்ற போது திடீர் என்று அந்த நாய் அப்படியே குரைக்கிறது. அவர் கையால் விரட்டுகின்றார். உடனடியாக அவரை கவ்வுகிறது. அவரும் பல விதமாக அந்த நாயிடம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எவ்வளோ முயற்சி செய்கின்றார். பிறகு ஒரு கட்டத்திலே அவர் கீழே விழுந்து விடுகின்றார். இந்த சத்தத்தை கேட்டு ஒருவர் அந்த தெருவுக்குள்ளே வருகக்கூடியவர் ஓடி வந்து ஒரு கல்லை எடுத்து அந்த நாயை அடித்தவுடன் அது ஓடுகிறது. அதை நாம் பார்க்கின்றோம். சமீபத்திலே தென்காசியிலே நடந்த ஒரு சம்பவம். அதற்கு முன்பாக அதே தென்காசி மாவட்டத்திலே கடையநல்லூரில் சிறுவர்கள் நடந்து வருகின்றார்கள். நடந்து வரக்கூடிய சிறுவர்களை மொத்தமாக கூட்டாக ஒரு 7-8 நாய்கள் மொத்தமாக அந்த பையனை கொதறி, சின்ன ஒரு 5-6 வயசு தான் இருக்கும், கடைசியில் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி அதற்கென்று தனியார் மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று நலம் பெற்றிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்திலே உயிர் போன சிறுவர்களும் இருக்கின்றார்கள். வாட்ஸ்அப்பில் திறந்தால் இது போன்ற சமூக வலைதளங்களிலே நாய்கள் பண்ணக்கூடிய அட்டூழியம் காலையிலே பார்க்கின்றோம். நாம் வாக்கிங் நடைபயிற்சி செய்கின்ற போது ரோடுகளிலே பார்த்தோம் என்று சொன்னால் கூட்டம் கூட்டமாக, நம்ம ஒரு 4 பேர் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு 30-35 நாய் நிற்கும் மொத்தமாக. அப்படியே ஒரு மாதிரியாக ரெண்டு கால்களையும் பின்னாடி அப்படியே என்ன செய்யும், அந்த குதிரை காலை அப்படியே தூக்கி தூக்கி வைக்கிற மாதிரி என்ன செய்யும், வைக்கும். ரொம்ப கவனமாக அந்த இடத்தை கடக்கின்ற போதே நமக்கே ஒரு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாய்கள் சர்வ சுதந்திரமாக, இந்த நாய்களை அரசாங்கத்திற்கு பிடிப்பதற்கு என்ன தயக்கம் என்று தெரியவில்லை. நாய்களுக்கும் உணவு கிடைக்கவில்லை என்றால் அப்படியே தெருவுக்குள்ளே உள்ளே நுழைந்து விடும். எங்கேயாவது கோழி வெளியில கிடக்கிறதான்னு பார்க்கறது, ஆடு கிடக்கிறான்னு பார்க்கறது, இப்படி ஏதாவது ஒன்று கிடந்துன்னா மொத்தமா தெருக்குறையிலே உள்ளே நுழைந்து வீடுகளிலே வெளியிலே கட்டப்பட்ட ஆடுகள் கோழிகள் எல்லாவற்றையும் கதையை முடித்துவிட்டு சென்று விடுவது. இது நாய்கள் ஏதோ கால்நடைகள் மீது இப்படி செய்துவிட்டால் பரவாயில்லை, மனிதர்களில் பெரியவர்கள் சிறியவர்கள் குழந்தைகள் கடித்தோம் என்று சொன்னால் ஏதோ மாடு முட்டுனா கூட ஏதாவது காயப்பட்டு வந்துடலாம். அதுக்குமே பெரிய முயற்சி மருத்துவம் செய்ய வேண்டும். திடீர்னு கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் ஆர்த்தோ டாக்டரை போய் பார்த்து அதுக்குண்டான சர்ஜரிகள் செய்ய வேண்டும். எல்லாமே மிக கஷ்டமான வேலைகள் தான். ஆனால் இந்த நாய் கடிச்சது அப்படின்னா அதுக்கு இன்று அரசு மருத்துவமனையிலே போய் தொடர்ந்து ஊசி போட்டு எவ்வளோ பெரிய ஒரு சிகிச்சை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த நாய்கடி தொடர்பாக நாயை கட்டுப்படுத்துங்கள், நாயை பிடியுங்கள் என்று அரசுக்கு நாம் தகவல் சொன்னாலும் போராட்டம் பண்ணினாலும் அதை கண்டுகொள்வதே இல்லை. நிறைய பார்க்கலாம் நீங்கள், 1-2 சம்பவம் இல்லை. இந்த நாய்க்கடி வந்து அதிகாலையிலே நடக்கிறது, இரவு நேரங்களிலே நடக்கிறது, ஆள் இல்லாத மத்தியான நேரங்களிலே தெருக்களிலே நடக்கிறது. அப்போ இதையெல்லாம் அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும். இது போன்ற இந்த கால்நடைகள் காடுகளில் உள்ள கால்நடைகளாக இருந்த விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, ஊருக்குள்ளே சுற்றி திரியக்கூடிய மாடுகளாக இருந்தாலும் சரி, நாய்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப மனிதர்களுடைய உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
ஆனால் இங்கே அந்த முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எத்தனை வாட்டி நம்ம மனு கொடுத்தாலும் சரி, இதே போல செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியிலே ஒரு 1.5 வருடத்துக்கு முன்பாக கூட பேசியிருக்கின்றோம். ஆனாலும் பேசியது மாத்திரமல்ல, நம்மளுடைய ஜமாத்தின் சார்பாக பல மாவட்டங்களிலே மாடுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். மாடு சர்வ சுதந்திரமாக சுத்தி கொண்டிருக்கிறது என்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். நாய் கடி அதிகமாக இருக்கிறது என்று நாம் என்ன செய்திருக்கின்றோம், ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். ஆனாலும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இது அரசாங்கம் ஏன் இந்த விஷயத்தில் கவனம் எடுக்காமல் இருக்கிறது என்று தெரியவில்லை. எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு. அதே நேரத்தில் இந்த செல்ல பிராணிகள் என்று இந்த நாயை வளர்க்கக்கூடியவர்கள் வீடுகளிலேயே வைத்து வளர்த்திருப்பார்கள். 50,000, 60,000, 1 லட்சத்திற்கு என்று அந்த நாயை வாங்குவது, வீட்டில் வைத்து நல்லா வளர்ப்பது, அதை வெளியிலேயே விட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யும், நல்லா வளரும். அதற்கென்று நல்ல இறைச்சை போட்டு வளர்ப்பது. திடீர் என்று அந்த வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளையே அதுக்கு பசி வருகின்ற போது, மிருகம்தானே, என்ன இருந்தாலும் அது ஒரு மிருகம், செல்ல பிராணி என்று அவர்கள் நினைத்தாலும் கூட வளர்த்தாலும் கூட, திடீரென்று வீட்டில் உள்ள யாருமே இல்லாத அந்த நேரத்தில் பிள்ளைகள் இருக்கின்ற போது பிள்ளைகளை கடித்து கொதறக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்க்கின்றோம். அதுக்கு பிறகு அந்த நாய் என்ன செய்வார்கள், வெளியிலே விட்டு விடுவார்கள். அது வெளியில அது என்ன செய்யும், கொஞ்ச நாளைக்கு அந்த வீட்டை சுற்றி வரும். பிறகு மற்ற நாய்களோடு கலந்து அது தன்னுடைய அந்த காட்டு மிராண்டி வேலைகளை செய்கிறது. இது ஒரு புறம் நடக்கிறது. 1 லட்சம், அதில் இந்த ஊர் நாய் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ராஜபாளையம் நாய் ரொம்ப ஃபேமஸ் என்று பணக்காரர்கள் அவர்கள் அவர்களுடைய தேவைக்காக வீட்டில் யாராவது இரவு நேரங்களிலே வருகின்ற போது அது சத்தமாக போட்டு உஷார்படுத்துவதற்காக என்று வாங்கி வளர்க்கின்றார்கள். பிறகு அவர்களுக்கே அது வினையா ஆன உடனே அதை அப்படியே வெளியில் விட்டுறாங்க. இது மற்ற நாய்களோடு சேர்ந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இது ஒரு வகை. அடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த நாய் வளர்க்கக்கூடியவர்கள் எல்லோரும் இன்றைக்கு நாய் வளர்க்கின்றார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த செல்ல பிராணியை வாங்கி காசு கொடுத்து வாங்கி வளர்க்கின்றார்கள். அதை வளர்க்கின்ற போது அந்த நாய் நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்ற வரையிலும் வீட்டில் வைத்துக் கொள்கின்றார்கள். அதற்கு ஏதாவது ஒரு சொறி சிரங்கு வந்துவிட்டது என்று சொன்னால், கேட்டுக்குள்ளே நிற்கக்கூடிய அந்த நாய், உள்ளே கிடக்கக்கூடிய அந்த நாய் கேட்டுக்கு வெளியில் வந்துடும். பார்க்குறோம், கேட்டுக்கு வெளியில் வந்து அதை அப்படியே விரட்டி விட்டு, முதல்ல நல்லா அதுக்கு கேட்கக்கூடிய கறி என்ன, பிஸ்கெட் என்ன, அதை பராமரிப்பது என்ன, அதற்கு ஒரு சீக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அப்படியே பூ போல வெளியில தள்ளிடுறது. மனிதர்களையே கவனிக்க முடியாத இந்த மனிதர்கள், கடைசி நேரத்தில் பெற்றோர்களையே கவனிக்க முடியாத இந்த மனிதர்கள், நாயை கவனிப்பார்களா? ஏதாவது ஒரு அந்த நாய்க்கு ஒரு சிரங்கு சீக்கு வந்து விட்டது என்றால் அது குணப்படுத்தி விட்டோம் என்றால் வைத்துக் கொள்வார்கள். பொதுவாக கால்நடைகளுக்கெல்லாம் இந்த செல்லப்பிராணியாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கொஞ்ச நாள் பார்ப்பார்கள். பிறகு அதை அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, வெளியில விட்டுருவாங்க. அதை போல தான் இது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது கேட்டுக்குள்ளே கிடந்து இவர்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக யாராவது அந்த தெரை கடக்க முடியாது, வண்டியில் போக முடியாது, சத்தம் போட்டு தெருவே கூட்டிடும். அல்லது யாராவது பழக்கம் இல்லாதவங்க அந்த வீட்டில் உள்ளவங்க யாரையாவது போய் பார்க்கணும்னு டோர்கிட்ட போய் நின்று கூப்பிட்டாலே போதும், சத்தம் கடுமையாக இருக்கும், நமக்கே பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த செல்ல பிராணிகள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் காரணமாக அதற்கு வியாதி வந்து விட்டது என்றால் கேட்டுக்குள்ளே நின்ற அந்த நாய் கேட்டுக்கு வெளியில் வந்துடும். கேட்டுக்கு வெளியில் வந்து அதை போட்டு அதுக்கு கொஞ்சம் சோறு அதெல்லாம் கொடுத்து அது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது இறைச்சி போட்டு பழகியவர்கள் நோய் வந்தோடனே அப்படியே வெளியே தள்ளி விட்டு கடைசியில் அதை எங்கேயாவது கூட்டு கொண்டு போய் காடுகளில் கொண்டு போய் விட்டுறது. அப்படி காடுகளில் கொண்டு விடும் பொழுது மற்ற நாய்களை ஏற்றுக்கொள்வதில்லை. பொதுவாக நாய்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏரியாவில் உள்ள ஒரு நாய் இன்னொரு ஏரியாவுக்கு போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, பயங்கரமான சத்தமாக இருக்கும், பயங்கர அலப்பறையாக இருக்கும். அடுத்த ஏரியாவில் உள்ள நாய் அந்த ஏரியா போகிற வரைக்கும் இந்த நாய்கள் ஃபுல்லாக பின்னாடியே போய் என்ன செய்யும், சத்தம் போட்டு கொண்டு போய் தள்ளி கொண்டு விடும். அதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கின்ற போது இவ்வளவு இந்த நாய்களால் இவ்வளவு பிரச்சனைகள் அன்றாடம் நிகழ்கிறது. இதை அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் வளர்க்கக்கூடியவர்களுக்கு என்று அரசாங்கம் கணக்கிட்டு அதற்கென்று ஒரு தொகையை வரிய போடணும். கடைசியில் அவங்க கொண்டு என்ன செஞ்சிடறது, அப்படியே வெளியில தானே விடுறாங்க. அதன் மூலமாக எவ்வளோ பாதிப்பு மக்கள் சந்திக்கின்றார்கள். அதற்கென்று ஒரு முறைப்படுத்த வேண்டும் அரசாங்கம். இந்த நாய்கள் விஷயத்திலும் சரி, இந்த மாடுகள் விஷயத்திலும் சரி ரொம்ப கவனமாக. ஏனென்றால் இது அவர்களோடு செல்லவில்லை, மற்றவர்களுக்கு இது பெரிய பாதிப்பாக இருக்கிறது. இரவு நேரத்திலே நம்மால் எங்கும் செல்ல முடியவில்லை, பயமாக இருக்கிறது. இரவு நேரத்திலே ஒரு அவசர தேவைக்காக கிராமங்களில் இருந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலோ அல்லது ஏதேனும் ஒரு தேவைக்காக நாம் செல்லுகின்ற போது ரொம்ப பயமாக இருக்கிறது. பின்னாடியே விரட்டிக்கிட்டு வரும், டக்கு நின்னாதான் அது என்ன செய்யும், அது நிற்கும், இல்லைன்னா அப்படியே கடிக்கிற மாதிரி வரும், அதிலே நம்ம வண்டியை விட்டுருவோம். அந்த அளவுக்கு இந்த நாய்கள் மூலமாக அன்றாடம் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இதை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இந்த நாய்கள் மூலமாக மாடுகள் மூலமாக எந்த விதமான உயிர் இழப்புகளும் வந்துவிடக் கூடாது என்பதற்கு நல்ல திட்டத்தை தீட்டி இது போன்ற உயிரிழப்புகளிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய கடமை, அதை செய்ய வேண்டும், அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று இந்த செய்தி சிந்தனையின் மூலமாக அரசுக்கு நாம் கோரிக்கையாக வைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.